வெற்றிகரமான சத்தியம். தீர்க்கதரிசன வரம். ஆகஸ்ட் 15. நம்பிக்கைக்கான சோதனை. அந்த தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையின்படியே வந்தால் அப்பொழுது அவன் கர்த்தர் மெய்யாய் அனுப்பின தீர்க்கதரிசியாக விளங்குவான். எரேமியா 28:9. இரத்த பரிசோதனை ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதன் மூலம் கருப்பை புற்றுநோயை 90% கணைய புற்றுநோயை 80% துல்லியமாக அறியலாம். இதன் மூலம் ஆரம்பத்திலேயே புற்றுநோயை கண்டறிந்து நோய் பரவுவதை தடுத்து நிறுத்த முடியும். ஆனாலும் இது பொது பயன்பாட்டிற்கு வருவதற்கு முன்பாக மேலும் பரிசோதிக்க வேண்டியிருந்தது. தேவனுடன் தகவல் தொடர்பு முக்கியம். அதனால் அவரிடமிருந்து செய்தி கொண்டு வருவதாக சொல்கிறவர்களை சோதிப்பதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தியிருக்கிறார். இந்த சோதனைகள் ஒருவர் பொய் தீர்க்கதரிசியா மெய் தீர்க்கதரிசியா என்று துல்லியமாக கண்டறிந்துவிடும். தீர்க்கதரிசிகள் உண்மை பேசுவதை காட்டுவதற்கான முக்கிய நிபந்தனை ஏற்கனவே உள்ள தீர்க்கதரிசன செய்திகளுடன் ஒத்துப்போகிற செய்திகளை அறிவிப்பதாகும். ஏசாயா சொல்கிறார், வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த வார்த்தையின்படியே சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற்காலத்து வெளிச்சமில்லை. ஏசாயா 8:20. மரித்தவர்களுடன் தாங்கள் தொடர்பு கொள்வதாக சொல்லுபவர்களை சோதிப்பது குறித்து பேசும்போது ஏசாயா இவ்வாறு சொன்னார். ஏனென்றால் அது ஒரு வகையான பொய் தீர்க்க தரிசனம். முந்தைய மெய் தீர்க்கதரிசிகள் தேவனை பற்றி சாட்சி அளித்தார்கள். மோசே நியாயப்பிரமாணத்தை எழுதி வைத்துள்ளார். தேவ செய்தியை அறிவிக்கிறவர்கள் முந்தைய தீர்க்கதரிசிகளுக்கு ஒத்துப்போகிறார்களா என்று சோதிக்க வேண்டும். ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை. அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான். அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம். உபாகமம் 18:22. செயலில் காட்டுங்கள். சமீபத்தில் நீங்கள் கேள்விப்பட்ட ஒரு கோட்பாட்டை வேதாகம போதனையுடன் ஒப்பிடுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு யாக்கோபு 1:17, 1 தெசலோனிக்கேயர் 5:20-22 வரை, 1 யோவான் 4:1 வசனங்கள். ஆமேன்.